ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கு இல்லைங்களா? அதனால மேச ராசிக்கு விரைச்சனியாக இருக்கிறதுனால முதல்ல ஒரு 207 நாள், கிட்டத்தட்ட 7 மாதத்துக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நாம் என்ன பண்ணிடணும் அப்படின்னா, சுப விரயம் பண்ணிட்டோம் அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பாக்கோட போகும். அப்போ அந்த 25ல் பட்ட கஷ்டம்ன்றது 26ல் நம்ம படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல நீங்கள் வந்துட்டு அதாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு இது நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? அப்போ அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது 27/7/26 இருந்து அதாவதுன்றது வந்து டிசம்பர் 11 வரைக்கும் அப்படி பார்த்தா ஒரு 138 நாள். அப்போ என்ன பண்ணுவார்னா மீன ராசியில் சனி பகவான் வக்கரத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த வக்கரம் போகும்போது அப்போ இந்த விரைச்சனி உங்களுக்கு பாதிக்காது. அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்த விரைச்சனினால அந்த சனியுடைய தாக்கம் உங்களுக்கு இருக்காது. அப்போ கிட்டத்தட்ட அந்த 4.5 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா தொழில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது, அதாவது தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களெல்லாம் நமக்கு கிடைக்கிறது. கிட்டத்தட்ட அதாவது நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஒரு அப்டேட் கொடுக்கறது. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த டிசம்பர் 12ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் சனி பகவான் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருன்னா மீண்டும் பழைய மாதிரி கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. அதாவது ஒரு 20 நாளைக்கு. அப்போ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 3 நிலைமையில வராரு. ஃபர்ஸ்ட் இயல்பு நிலையில் இருக்கிறாரு, அடுத்தது வக்ரமாகறாரு, அடுத்து வக்ர நிவர்த்தை மறுபடியும் இயல்பு நிலைக்கு வந்துடுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதாவது பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த முதல் ஒரு 7 மாதம் நல்லா இல்லை தவிர, ஆனால் ரெண்டாவது அந்த 4.5 மாதம் பார்த்தா நமக்கு சூப்பராக இருக்கும். அப்போ இதை தாண்டி மூணாவது அந்த ராகு கேதுனுடைய பார்வை காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட டிசம்பர் 6 வரைக்கும் உங்களுக்கு ராகு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலை செய்வார். ஏன்னா உங்களுக்கு ராகு பகவானுடைய பார்வை நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. ராகு பகவானுடைய பார்வை வந்து மேசராசி பார்க்குறாரு.